சுவையான நெத்திலி கருவாடு தொக்கு.
மாசா சமைக்கிறோம், மனமா ரசிக்கிறோம்.
ருசிக்க நாங்க,
ரசிக்க நீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
காணவே இல்லை இதுல.
மக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா கருவாட்டில் எல்லாமே உப்பு இருக்கும். அதனால் ரெண்டு தடவை அரைச்சி எடுத்துட்டு அப்பயும் உப்பு ஒரு ஒரு கருவாட்டில் குறையாக தான் இருக்கும். அதனால் குழம்பு எல்லாமே கம்மியாக தான் போடுவோம் சால்ட் உப்பு. ஆனால் இதில் பார்த்தோன்னா அரைச்சி எடுத்துட்டோமே, அரைச்சி கை வச்சு, ஆனால் பார்த்தா இல்லை சால்ட் உப்பே கிடையாது. ஆனால் நீங்கள் குழம்புல தாராளமாக உப்புலாம் சேர்த்துருக்கலாம். ஆனால் இப்போ கருவாடு அரைச்சி எடுத்து இதோ பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக எடுத்து பாருங்கள் அரைச்சி கருவாடு. அதனால் இப்போ மசாலாலாம் போட்டு ஊற வைக்கலாம் மக்களே. சில்லி பவுடர், மஞ்சளும் சேர்த்துக்கலாம். மக்களே சால்ட்டு உப்பு போட்டுக்கலாம். மக்கள் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா மசாலா போட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஒன்றா 1 ஹவர் ஊற வச்சா எவ்வளோ ஊறுதோ அவ்வளோ குழம்பு நல்லாயிருக்கும். குருமா எல்லாமே.
சுவையான நெத்திலி கருவாடு தொக்கு செய்ய
பாத்திரம் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
வெந்தயம்,
பூண்டு,
கருவேப்பிலை, வீட்டு மிளகாத்தூள், கரம் மசாலா,
நெத்திலி கருவாடு.
தண்ணி.
ஐதானே உங்களை என்ன சொல்ல முடியும்?
ஒரு சுவையான நெத்திலி கருவாடு கிரேவி ஒரு அருமையான முறையில் ரெடி பண்ணிட்டோம். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சூடான வடித்த சோறு வச்சுருக்கோம். அதான் கூட சேர்த்து ஒரு அருமையான சாப்பாடு பிடிப்பாங்க.
நீ ஒரு புடி புடி போகிறோம் வாங்க. இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணிடலாம். பாருங்க, நெத்திலி கருவாடு என்ன பயங்கரமா வந்துருக்கு பாருங்க.
இதை நான் வீட்லயே சாப்பிட்டு இருக்கலாம்டா.
எத்தனையோ முறையாக வாழ்க்கையில் கருவாட்டு குழம்பு சாப்பிட்ருக்கேன், கருவாட்டு கிரேவி சாப்பிட்ருக்கேன். ஆனால் முதல் முறையாக நெத்திலி மீனை வச்சு நெத்திலி கருவாடை வச்சு ஒரு கிரேவி, அதுவும் அதில் போட்ட கறிவேப்பிலை வாசனையாக இருக்கட்டும், ஒரு அருமையான வாசனை, பச்சை மிளகா, அதுக்கேற்ற ஒரு சுவையே சொல்ல முடியாத அளவிற்கு சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. எல்லாருமே ஒரு விரும்பி சாப்பிட்டோம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க, இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லை. அதனால தான் அவ்வளோன்னா மற்றபடி
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நெத்திலி மீனை வச்சு ஒரு கிரேவி தான் செஞ்சோம். வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் போட்டு இந்த கருவாடு வச்சு குழம்பு தான் வச்சு தருவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நெத்திலி மீனை வச்சு கிரேவி செஞ்சோம். வேறு லெவலில் அற்புதமான ஒரு டேஸ்ட் இருந்துச்சு. எல்லாருமே பசங்களாம் விரும்பி சாப்பிட்டானுங்க. என்ன ஒன்று, கொஞ்சம் குழம்பா வைக்காம கிரேவியாக வச்சு வச்சு நல்லா பரட்டி சாப்பிட்றதுக்கு அதுக்கும் வேறு லெவல் டேஸ்ட்டு. இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு டேஸ்ட்டு. செம்ம சூப்பருங்க. அடிச்சு தூக்கிச்சு இன்னைக்கு.
மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு பார்த்துட்டுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மயநாடிக்கு சூப்பரான கருவாட்டு குழம்பு, சூடான குழம்பு. ஆனால் சாப்பாடு வெடித்து சுவையான சாப்பாடு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஜுரத்துக்கோ எல்லாத்துக்குமா நெத்திலி கருவாடு தொக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பயங்கரமாக சாப்பிட்டுக்கணும் பாருங்க. நம்ம குழந்தைங்களா கூட பயங்கரமாக இருக்குது அந்த ருசி. இங்கே பாருங்க, வாயிலே சாப்பிட்றேன், இன்னும் ஓணு ஓணுன்னு கேட்குது நெத்திலி கருவாடு. பஞ்சரம் மீனா அவ்வளோ எவ்வளோ சோறு இருந்தாலும் அப்பப்பன்னு அப்பிடுவேன். நேராக பாருங்க, இந்த வாயால தான் சாப்பிட்டுக்கணும் பாருங்க.
மக்கள், எங்கே பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு கிரேவி வந்து வேற லெவல் டேஸ்ட்டு.
எவ்வளோ ஜுரம் இருந்தாலும்
வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணால் கூட இதே மாதிரி டேஸ்ட்டு செய்ய மாட்டாங்க வீட்டில் கூட. ஆனால் நாங்கள் செஞ்ச டேஸ்ட்டு வேற லெவல் டேஸ்ட்டுங்க. நெத்திலி கருவாடு குருமா வேற லெவல் டேஸ்ட்டுங்க.
மற்ற கருவாட்டுலாம் பார்த்தீங்கன்னா முள் அதிகமாக இருக்கும். இந்த கருவாட்டில் வந்து முள்ளை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். இதில் சின்ன பசங்களுக்கு கூட நம்ம பார்த்து பார்த்து கொடுக்க தேவையில்ல, வந்து பயந்து பயந்து சாப்பிட தேவையில்லை. இந்த கருவாடு பார்த்தீங்கன்னா அப்படியே வாரி சாப்பிட்லாம். இது உடம்புக்கும் நல்லது, வேலையும் அதோடைய ரொம்ப கம்மி. ரொம்பவே கஷ்டப்பட்டு சீர் பண்ணுவாங்க. நிறைய பேர் கருவாட்டு குழம்பு விரும்பி சாப்பிடுவீங்க. அது வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த முள் எடுக்கிறதுக்கு, இந்த சீர் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஆனால் இந்த நெத்திலிக்கு மீன்றது வந்து ரொம்ப சின்ன மீன், அப்படியே போட்டு வைக்கலாம். லைட்டாக அலசிட்டு மட்டும். உண்மையிலே பக்காவாக இருக்கும் டேஸ்ட்டுங்க.
பேசுறதுக்கு டைம் இல்லைங்க.
செருப்பு வேறு பக்கத்துலேயே இருக்குது. சொல்கிறேன், சொல்லிட்டு சாப்பிட்றான்.
ம்.
என்னதானே?
நீ சொல்ற படம்.
ஏய், சொல்கிறேன்.
எனக்கு தெரியல. நெத்திலி கருவாடு ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு, சுவையா இருந்துச்சு.
இப்போ வா, நான் போய் சொல்கிறேன். ஓகே.
சாப்பிட்டு வரேன். வேறு லெவலுங்க. உண்மையிலே நான் கருவாட்டு குழம்பு வாழ்நாளில் சாப்பிட்டதே இல்லை. இனிமேல் சாப்பிடாத கூட போகிறது இல்லை. அந்த அளவுக்கு. என்ன கருவாடு பாது? நெத்திலி, அருமையான நெத்திலிங்க.
பார்த்தீங்கன்னா குண்டா சட்டியே காலி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எனக்கே சோறு போட மாட்டேறாங்க.
ஆமாம். பார்த்தீங்கன்னா
சொன்னவங்களுக்கு வேலை வாங்கி போகிறாங்க.
வாயினாலே.
குண்டாங்க.